வணக்கம். இப்போ இரண்டாவது கட்ட வீடியோ. இந்த பிளாட்டுக்குள்ளே வந்திருக்கோம். பாருங்கள், பக்கத்தில் வீடுகளை பூரா 30 அடி பாதைக்குள்ளே தெற்க வடக்கு ஒரு ரோடு வடக்கு வெட்டி போகுது. இந்த இடத்துக்குள்ளே நேராக மட்டும் இந்த 30 அடி ரோடு நேராக பிளாட்டு வரைய போகுது. இந்த பிளாட்டுக்கு மேற்கு திசையிலையும் பாதை, வடக்கு திசையிலும் பாதை. வடக்கு பார்த்து வாசம் வைக்கிறவங்க வச்சுக்கலாம், மேற்கு பார்த்து வாசம் வைக்கலாம். கார்னர் பிளாட்டு 6.75 செண்டு. ஊஞ்சாம்பட்டி கிராமத்துக்கு கட்டுப்பட்டது. வடவீரநாயக்கன்பட்டி ஊஞ்சாம்பட்டி ஜாயிண்ட் அரிஜாயிண்ட் உள்ள இடம். பக்கத்தில் கிராமம், பக்கத்தில் நான்கு வழிச்சாலை எல்லாம் சேர்ந்து இவங்க ஒரே சைட்டாக தர்றாங்க. ஓ சரி, 6.75க்கு நம்மளால் முடியலையா, சரி ஒரு பேர் வாதியாக பணம் வச்சுருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி பிரித்து வாங்கி தர பார்க்குறோம். இப்போ அவங்க கேட்குறது இந்த ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டால் 6 ரூபான்னு கேட்குறாங்க. வேணுங்கிறவங்க 9865742067 நம்பருக்கு கூப்பிடுங்க. வடக்கு பார்த்த பிளாட்டு கிடைக்காது. மேற்கையும் ரோடு, பக்கத்தில் சாலை, பஸ் ஸ்டாப்பு, அன்னஞ்சி விளக்கு எல்லாம் இருக்குது. ஆறு எப்படிப்பட்ட வீடுக பாருங்கள். ஸ்ரீராம் ஸ்ரீராமன் விடுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.